அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு ஊனமான உறுப்புகள், த ஹேண்டிகேப்ட் ஆர்கன்ஸ், இதை பற்றிய ஒரு தியானத்தை இன்றைக்கு உங்களோடு செய்கிறேன். நான் இந்த தியானத்தை செய்வதற்கு முன்னதாக உங்களிடத்திலே ஒரு காரியத்தை கேட்கிறேன். நீங்கள் இந்த செய்தியை கேட்டு அடுத்தவருக்கும் அனுப்பி அவர்களும் இந்த செய்தியை கேட்கும்படியாக உதவி செய்யுங்கள். ஊனமான உறுப்புகள், இந்த தலைப்பிலே நான் மூன்று சிறு தலைப்புகளை சொல்லி இந்த செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். முதல் தலைப்பு ஊனமான வாய்கள், ரெண்டாவது தலைப்பு ஊனமான கால்கள், மூன்றாவது தலைப்பு ஊனமான கைகள். முதல் தலைப்பாக ஊமையான வாய்கள். நாம் நம்முடைய திருமறையில் ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்தை படிக்கும்போது அங்கே பிசாசானவன் ஏவாளிடத்திலே வந்து கடவுள் சொல்லாத வார்த்தைகளையெல்லாம் சொல்லி ஏவாளை எப்படியாவது கடவுள் புசிக்க கூடாது என்ற அந்த கனியை புசிக்க வைக்க வேண்டும் என்று அவன் பேசுகிறான். அதை ஏவாள் கேட்கிறான். ஏவாளுக்கு கடவுள் வாயை, அதுவும் பேசக்கூடிய ஆற்றலுள்ள வாயை கொடுத்திருந்தார். கடவுளுடைய வார்த்தையும் ஏவாளுக்கு தெரியும். அப்படிப்பட்ட நிலையில ஏவாள் என்ன செய்திருக்க வேண்டும்? சாத்தானே, நீ சொல்வது சரியல்ல. எங்களை படைத்து எங்களுக்கு இந்த அருமையான ஏதேன் தோட்டத்தை உருவாக்கி கொடுத்த கடவுள் எங்களிடத்தில் இந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா கனிகளையும் புசிக்கலாம், ஆனால் நடுமரத்தின் கனியை மட்டும் புசிக்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே கடவுளுடைய வார்த்தைக்கு தான் நாங்கள் செவிமடுப்போம், கீழ்ப்படிவோம், உன்னுடைய வார்த்தையை நாங்கள் கேட்க மாட்டோம் என்று புறத்து பேசியிருக்கலாம். ஆனால் ஏவாள் பேசவில்லை. எனவே தான் நான் சொல்கிறேன், ஊனமான வாய்கள். ஏவாளுக்கு இருந்தது ஊனமான வாய். பேச வேண்டியதை பேச வேண்டிய நேரத்தில் பேச வேண்டிய இடத்துல பேசாமல் விட்டுவிட்டதால் இன்றைக்கு இந்த உலகம் பாவம் நிறைந்த ஒரு உலகமாக இருக்கிறது. காரணம், அன்றைக்கு ஏவாள் மட்டும் அந்த நேரத்தில் பேசியிருந்தால் இப்படிப்பட்ட ஒரு பரிதாபமான நிலை இந்த உலகத்திற்கு, உலக மக்களுக்கு வந்திருக்காது.
எனவே பேசும் ஆற்றலை பெற்ற ஏவாள் பேச வேண்டியதை பேசாமல் விட்டதால் அவருடைய வாய் ஊனமான ஒரு வாய். ஏவாள் பழத்தை சாப்பிட்டு விட்டு அதை தன்னுடைய கணவனிடத்திலே ஆதாமிடத்திலே கொண்டு வந்து கொடுக்கிறார். ஆதாமுக்கும் கடவுளுடைய அந்த வார்த்தைகள் தெரியும். அப்படிப்பட்ட வார்த்தைகளை தெரிந்த தன்னுடைய மனைவி கர்த்தருடைய வார்த்தைக்கு மாறாக கனியை புசித்து விட்டு என்னிடத்திலேயும் கொடுக்கிறாளே என்று சொல்லி ஆதாம் கோபப்பட்டிருக்கலாம். தன்னுடைய மனைவியாகிய ஏவாளை பார்த்து கோபத்தோடு பேசியிருக்கலாம். ஏவாளே, என்ன செய்தாய்? கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் பிசாசுடைய வார்த்தைக்கு கீழ்ப்பட்டு புசிக்கக்கூடாத கனியை புசித்து விட்டு நீ புசித்தது மட்டுமல்லாமல் அதை என்னிடத்திலையும் கொண்டு வந்து கொடுக்கிறாயே, இது நியாயமா என்று அன்றைக்கு ஆதாம் தன்னுடைய வாயை திறந்து பேசியிருக்கலாம். ஆனால் நாம் வேத புத்தகத்தை படிக்கும்போது ஆதாம் எந்த வார்த்தையும் பேசவில்லை. ஏவாள் கொடுத்த கனியை வாங்கி புசித்தார் என்று மட்டுமே படிக்கின்றோம். எனவே ஆதாமுக்கு ஆற்றலுள்ள வாயை ஆண்டவர் படைத்திருந்தாலும் பேச வேண்டிய நேரத்தில் பேசாமல் போனதால் ஏவாளுடைய வாயான் ஆதாமுடைய வாயும் ஊனமான வாய்கள். இரண்டாவதாக நான் சொன்னேன், ஊனமான கால்கள். நாம் யோனாவின் புத்தகத்தை படிக்கும்போது கடவுளாகிய கர்த்தர் நினிவே நாட்டு மக்களுடைய பாவம் பெருகி இருக்கிறது, எனவே அந்த மக்களிடத்திலே போய் அவர்களுக்கு மாறாக அவருடைய பாவ நிலையை உணர்த்தி காட்டும்படியாக தன்னுடைய தீர்க்கதரிசியாகிய யோனாவை நினிவேக்கு போகும்படி சொல்கிறார். ஆனால் யோனாவின் புத்தகத்தை நாம் படிக்கும்போது கடவுள் யோனாவை நினிவேக்கு போகச் சொன்னதை யோனா விட்டுவிட்டு தர்சீசுக்கு போகிறார். கடவுள் சொல்லாத ஒரு இடத்துக்கு போகிறார். அன்பானவர்களே, யோனாவுக்கு கடவுள் நல்ல கால்களை படைத்திருந்தார். நடக்கும் கால்கள், ஆற்றலுள்ள கால்கள். அப்படிப்பட்ட நல்ல கால்களை படைத்த அந்த கர்த்தர் தம்முடைய தீர்க்கதரிசி நேரத்திலே சொல்கிறார், நீ நினிவேக்கு போ, அங்கே போய் பிரசங்கம் செய். ஆனால் யோனாவுடைய கால்கள் நினிவேக்கு போகவில்லை, கர்த்தர் சொன்ன இடத்திற்கு போகவில்லை, மாறாக அவர் விருப்பப்பட்ட இடத்திற்கு போனது.
எனவே யோனாவினுடைய கால்கள் நடக்கக்கூடிய கால்களாக இருந்தாலும், ஆற்றலுள்ள ஒரு கால்களாக இருந்தாலும் அது ஊனமான கால்கள். மூன்றாவதாக நான் சொன்னேன், ஊனமான கைகள். நாம் ஒன்று சாமுவேல் புத்தகத்தில் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தை நாம் படிக்கும்போது நாபால் என்பவரை பற்றி நாம் படிக்கின்றோம். அவர் நல்ல செல்வந்தர். அவருக்கு கடவுள் மூவாயிரம் மாடுகள் ஆயிரம் வெள்ளாடுகளை கொடுத்து ஆசீர்வதித்திருந்தார். நல்ல செல்வ நிலையிலே அடுத்தவருக்கு உதவி செய்யக்கூடிய அப்படிப்பட்ட நிலையிலே கர்த்தர் அவரை ஆசீர்வதித்திருந்தார். ஒரு முறை தாவீது அவருடைய ஆட்களிலே ஒரு சிலரை தெரிவு செய்து நாபால் இடத்திலே அனுப்பி, நீங்கள் நாபால் இடத்திலே சென்று நாபாலுடைய மேய்ப்பர்கள் நம்மோடு சேர்ந்து ஆடுகளை மேய்த்த போது அவர்களை பாதுகாத்தோம், அவர்களுக்கு நாம் எந்த தொந்தரவும் செய்யவில்லை என்பதையெல்லாம் நீங்கள் நாபால் இடத்திலே சொல்லி நமக்கு உண்பதற்கு உணவை வாங்கி வாருங்கள் என்று சொல்லி அனுப்பினார். அப்போது தாவீதுடைய ஆட்கள் நாபால் இடத்தில் வந்து அதை சொல்கிறார்கள், உண்மையை கேட்கிறார்கள். நாபால் பேசக்கூடாத வார்த்தையை பேசுகிறார். ஈசா என்பவன் யார்? அதாவது தாவீதுடைய தகப்பன். அந்த ஈசா என்பவன் யார்? தாவீது என்பவன் யார்? என்னுடைய ஆட்டு மயிரை கத்தரிக்கிறவர்களுக்கு நான் சமைக்கின்ற இந்த உணவை முன்பின் தெரியாதவங்களுக்கு நான் கொடுப்பேனோ என்று தேவையில்லாத வார்த்தைகளை எல்லாம் பேசுகிறார். இங்கே கடவுள் நாபாலை ஆசீர்வதித்தார், செயல்படும் நல்ல கைகளை கொடுத்தார், கொடுப்பதற்குரிய அந்த சொத்துக்களையும் கொடுத்தார். எல்லாவற்றையும் பெற்ற நாபால் பசியோடு இருக்கிற தாவீதுடைய பிள்ளைகளுக்கு, தாவீதுடைய ஆட்களுக்கு உணவை கொடுக்க மறுத்துவிட்டார். தாவீதுடைய ஆட்களுக்கு நாபாலுடைய கரங்கள் உணவை கொடுக்க மறுத்துவிட்டன. தேவையோடு இருக்கிற மக்கள். தாவீது நாபால் இடத்துல சொத்தை கேட்கவில்லை, ஆடுகளை கேட்கவில்லை, உண்பதற்கு உணவை கேட்கிறார். அந்த உணவையும் நாபால் அந்த சமயத்திலே சமைத்து கொண்டிருக்கிறார். இருந்தும் நாபாலுடைய கரத்தினாலே அதை எடுத்து கொடுக்க நாபால் மறுத்துவிட்டார். அன்பானவர்களே, நாபாலுடைய கரங்கள் நல்ல கரங்களை கர்த்தர் படைத்திருந்தார், கொடுக்கும் கரங்களை, ஆற்றலுள்ள கரங்களை படைத்திருந்தார். ஆனால் அது கொடுக்காததினாலே, தேவையில் உள்ளவர்களுக்கு அது செயல்பட மறுத்ததினாலே அது ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு காரியம். எனவே நாபாலுடைய கைகள் ஊனமான கைகள். அதே அதிகாரத்திலே நாம் நாபாலுடைய மனைவியை பற்றி படிக்கின்றோம். அவர் நடந்ததை கேள்விப்பட்டு தாவீதுக்கும் அவருடைய ஆட்களுக்கும் போதுமான அளவிற்கு, இன்னும் சொல்லப்போனால் அதிகமான உணவுகளை தயார் செய்து தாவீதை நோக்கி சென்று அவரை பணிந்து கொண்டு எல்லா உணவுகளையும் கொடுத்தார். அன்றைக்கு அபிகாயில் மட்டும் அப்படி செய்யாமல் இருந்தால் நாபாலுடைய வாழ்க்கை முடிந்து போயிருக்கும். அபிகாயில் ஆண்டவரால் படைக்கப்பட்டவர். அபிகாயிலுக்கும் ஆண்டவர் கரங்களை படைத்தார். நல்ல கரங்கள், கொடுக்கும் கரங்கள், தேவையோடு இருக்கக்கூடிய மக்களுக்கு கொடுக்கக்கூடிய கரங்களை அபிகாயில் பெற்றிருந்தார், கொடுத்தார், செயல்பட்டார். அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் நம்மை யோசித்து பார்ப்போம். கடவுள் நமக்கும் பேசும் ஆற்றலுள்ள வாய்களை கொடுத்திருக்கிறார். அதே போன்று நல்ல கால்கள், நடக்கக்கூடிய ஆற்றலுள்ள கால்களை கொடுத்திருக்கிறார். அதே போன்று நல்ல கைகள், செயல்படக்கூடிய ஆற்றலுள்ள கைகளை கொடுத்திருக்கிறார். நாம் எப்படி இருக்கிறோம்? நம்முடைய நாவுகள் பேச வேண்டியதை பேச வேண்டிய நேரத்தில் பேச வேண்டிய இடத்துல பேசுகிறதா? நாம் வாழ்ந்த வாழ்க்கையை திரும்பி பார்ப்போம். அப்படி நாம் பேசியிருக்கிறோமா? இனி வாழப்போகிற வாழ்க்கையிலே கடவுள் படைத்த அந்த நவ நல்ல நாவுகளை வைத்து பேச வேண்டியதை பேச வேண்டிய நேரத்தில் பேச வேண்டிய இடத்திலே பேசப்போகிறோமா? சிந்தித்து பார்ப்போம். அதே போன்று ஆண்டவருடைய கிருபையினாலே நாம் நடக்கிறோம். நல்ல கால்கள், ஆற்றல் உள்ள கால்கள். யோசித்து பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையை நாம் திரும்பி பார்ப்போம். நம்முடைய கால்கள் எங்கெங்கெல்லாம் நடந்தது? கர்த்தருக்கு பிரியமான அந்த வழியிலே பாதையிலே நம்முடைய கால்கள் நடந்திருக்கிறதா? யோசிப்போம், சிந்தித்து பார்ப்போம். இனிமேல் வாழப்போகிறோமே, இந்த வாழ்க்கையில் நம்முடைய கால்கள் கர்த்தருக்கு பிரியமான அந்த பாதையில் வழியிலே நடக்க போகிறதா?
அல்லது கர்த்தருக்கு பிரியமில்லாத அந்த வழியிலே பாதையிலே நம்முடைய கால்கள் நடக்குமா? சிந்தித்து பார்ப்பது நல்லது. அதே போன்று நம்முடைய கரங்கள் ஆண்டவர் கிருபையினாலே செயல்படக்கூடிய நல்ல கரங்கள், கொடுக்கக்கூடிய கரங்கள், எடுத்து கொடுக்கக்கூடிய ஆற்றலுள்ள கரங்கள் தேவையோடு இருக்கிறவர்களை பார்க்கிறோம். நம்மிடத்திலேயும் கூட தாவீது தன்னுடைய ஆட்களை நாபால் இடத்திலே அனுப்பி கேட்க சொன்னதை போல் நம்மிடத்திலேயும் எத்தனையோ பேர் கேட்கிறார்கள். தேவையோடு இருக்கிறவர்கள் கேட்கிறார்கள், தேவையை சொல்லி கேட்கிறார்கள். நம்மிடத்திலேயும் கொடுக்கக்கூடிய பொருள் உண்டு, கொடுக்கக்கூடிய ஆற்றலுள்ள கரங்கள் உண்டு. கொடுக்கிறோமா? கொடுத்திருக்கிறோமா? நாம் வாழ்ந்த வாழ்க்கையை திரும்பி பார்ப்போம். எத்தனையோ சந்தர்ப்பங்கள் தேவையோடு இருக்கிறவர்கள் நாபாலை போன்று நாமும் கூட அப்படியாக கரங்களை செயல்பட விடாமல், கொடுக்க விடாமல் நம்முடைய கரங்கள் இருந்திருக்கின்றனவா? இனி வாழப்போகிறோம், அந்த வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது அதையும் யோசிப்போம். இதுவரைக்கும் ஒரு வேலையை கர்த்தருக்கு பிரியமில்லாத தேவையில் உள்ளவர்களுக்கு கொடுக்காத ஒரு கரங்களை நாம் பெற்றிருந்தோம் என்றால், இப்போது ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு இந்த மீதியான வாழ்க்கையாவது ஆண்டவருக்கு பிரியமான கரங்களை, கொடுக்கக்கூடிய கரங்களை, தேவையில் உள்ளவர்களுக்கு தரக்கூடிய கரங்களை உடையவர்களாக நாம் இருப்போமா? இன்றைக்கு இந்த செய்தியை நாம் கேட்டிருக்கிறோம். ஆண்டவர் நம்மோடு பேசியிருக்கிறார். ஆண்டவர் நமக்கு முன்பதாக ஏவாளை, ஆதாமை, யோனாவை, நாபாலை, அபிகாலை எல்லாரையும் முன்னிறுத்தி இருக்கிறார். அவர்களை நாம் பார்ப்போம். நம்முடைய வாய்கள் எப்படி இருந்தன, இனி எப்படி இருக்க போகின்றன, நம்முடைய கால்கள் எப்படி நடந்தன, எங்கே நடந்தன, இனி எங்கே நடக்கப் போகின்றன, நம்முடைய கைகள் யாருக்கு எதை கொடுத்தன, இனி யாருக்கு எதை கொடுக்க போகின்றன, எல்லாவற்றையும் சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவர் நல்ல கரங்களை, நல்ல கால்களை, நல்ல வாய்களை கொடுத்திருக்கிறார். செயல்படக்கூடிய வாய்கள், அவருக்கு பிரியமான வழியிலே அவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை நாம் வாழும்போது தொடர்ந்து நம்மை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில் தேவையோடு இருக்கிற மக்களுக்கு அந்த தேவையை கொடுத்து அவர்களை திருப்திப்படுத்தி நாமும் மகிழ்ச்சி அடையலாம். நம் மூலமாக அவர்களும் மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள உதவி செய்யலாம். எனவே இன்றைக்கு இதுவரைக்கும் எப்படியோ வாழ்ந்து விட்டோம். இன்றைக்கு ஆண்டவருடைய செய்தியை கேட்ட நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு தீர்மானத்தை எடுத்து ஆண்டவருக்கு பிரியமான, அடுத்தவருக்கு பிரயோஜனமான ஒரு வாழ்க்கையை வாழ்வோம் என்ற தீர்மானத்தோடு இந்த மீதியான வாழ்க்கையை வாழ்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.